youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். சினிமாவில் பெயர் சொல்லும் அளவுக்கு வெற்றி பெற்ற நிறைய பேருக்கு சொந்த வாழ்க்கை சரியாக அமைவது கிடையாது. அதிலும் நடிகைகளை எடுத்துக்கொண்டால் பல பேருக்கு சொல்லப்படாத காதல் கதைகள் என்று அநேகமாக இருக்கின்றது. அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் அல்லது கூட சேர்ந்து பணியாற்றுபவர்கள் யாரையாவது ஒருவர் மூலம் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்த நடிகைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அந்த லிஸ்ட்ல ஒருத்தர் தான் நடிகை கோவை சரளா. மனோரமாவுக்கு பிறகு Tamil சினிமாவில் நம்பியிருக்கும் காமெடி நடிகை இவர்தான். கிளம்மர், டூயட் எல்லாம் எல்லா நடிகைகளுக்கும் வந்துவிடும். ஆனால் இறங்கி காமெடி செய்வது என்பது ஒரு சிலரால் மட்டுமே முடிகின்றது. அப்படிப்பட்ட பொக்கிஷங்களில் ஒருவர்தான் கோவை சரளா. 90களின் காலகட்டத்தில் கவுண்டமணி, செந்தில், வடிவேலு போன்றவர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்து படம் பார்ப்பவர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தார். இந்த காலகட்டத்தில் இருக்கும் சினிமா ரசிகர்களுக்கு அரண்மனை மற்றும் காஞ்சனா படங்களில் நடித்து சிரிக்க வைத்து கொண்டிருக்கும் கோவை சரளா ரொம்பவே பிடிவாதமான ஒருவர். கோவை சரளா திருமணம் செய்யாமல் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு காதல் கசப்பு தான் இதற்கு காரணம் என்று சினிமா வட்டாரத்தில் பேசப்படுவதும் உண்டு. இதை பற்றி அவருடன் பணிபுரிந்த இயக்குனர் ஒருவர் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசியிருக்கின்றார். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, வரவு எட்டனா செலவு பத்தனா, விரலுக்கேத்த வீக்கம் போன்ற குடும்ப திரைப்படங்களை எடுத்து பிரபலமானவர் தான் வி. சேகர். இவருடைய படங்களின் வெற்றிக்கு முக்கிய காரணங்களாக இருந்தவர்களில் கோவை சரளாவும் வடிவேலும் முக்கியமானவர்கள். இந்த இரண்டு பேரின் கெமிஸ்ட்ரியை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லா படங்களுக்குமே சூப்பர் ஹிட்டாக இருந்தது. கோவை சரளாவும் வடிவேலும் இருந்தாலே படம் ஹிட் தான் என நம்பப்பட்டது. ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இவர்கள் இருவரும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. இதற்கு இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பு தான் காரணம் என சொல்லப்படுகின்றது. முதலில் வடிவேலுடன் நடிப்பதற்கு கோவை சரளா சம்மதிக்கவே இல்லையாம். அதன் பின்னர் தொட்டு நடிக்கக்கூடாது, சில வசனங்களை பேசக்கூடாது என்று நிறைய கண்டிஷன்கள் போட்டதுக்கு பிறகுதான் நடித்திருக்கின்றார்கள். ஆனால் காலம் போக போக இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் ஏற்பட்டு இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் அளவுக்கு முடிவையும் எடுத்தார்கள் என எதிர்பார்க்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் ஒரு சில காரணங்களால் அது நடக்காமலும் போனது. அத்தோடு இவர்கள் இணைந்து நடிப்பதையும் நிறுத்திவிட்டார்கள் என சொல்லப்படுகின்றது.